Friends எல்லோருக்குமே வணக்கம். நீங்கள் உங்கள் செடிகளை முற்றிலும் ஒரு இயற்கை முறையிலே வளர்க்க ஆசைப்படலாம். ஆனால் கெமிக்கல் உரங்கள் போட்டால் தான் செடிகள் நல்லா வளரும், பூக்கும், காய்க்கும்னுலாம் ஒரு கருத்து நிலவுது. நீங்கள் அதை நினச்சிக்கிட்டு இயற்கை உரங்கள் போட்டால் நம்ம செடிகள் நல்லா வளருமா அப்படின்னு ஒரு சந்தேகம் கூட படலாம். இது வரைக்கும் நீங்கள் அப்படி நினச்சிக்கிட்டு இருந்தால் கூட இனிமேல் அப்படி நினைக்க வேண்டாம். ஏன்னா நான் என் செடிகளை ஒரு முற்றிலும் ஒரு இயற்கையான முறையில் தான் வளர்த்துக்கிட்டு வர்றேன். குறிப்பாக பேக்கெட்டில் இருக்கிற உரங்கள் எதையுமே பயன்படுத்துறதில்ல. இந்த சீவீடை கூட இது வரைக்கும் நான் பயன்படுத்தினதில்லை, எப்சம் சால்ட்டு பயன்படுத்தினதில்லை அப்படின்னா பார்த்துக்கோங்க. நம்ம வீட்டில் கிடைக்கிற வீணாகிற பொருட்களை வச்சு தான் சத்தான உரங்கள் தயாரித்து செடிகளுக்கு கொடுக்குறேன். அதுவும் ரொம்ப ஈஸியான மெத்தடில் தான் தயாரித்து கொடுக்குறேன். இதுக்கே இந்த செடிகள்லாம் நல்லா வளருது. இப்போ நம்ம ஒரு சத்தான உரம் தயாரிக்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுவும் 10 நிமிஷத்தில் இந்த உரத்தை தயாரிச்சிடலாம். நம்ம சமையலுக்கு வாங்குகிற தேங்காய் சில நேரங்களில் இந்த மாதிரி காஞ்சி போய் பயன்படுத்த முடியாமல் ஆகலாம். நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தா கூட ஃபங்கஸ் மாதிரி உருவாகி பல நேரங்களில் வேஸ்ட் ஆகலாம். இப்படிப்பட்ட தேங்காயை நம்ம குப்பையில் போடாமல் ஈஸியாக உரம் தயாரிக்கலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்சியில் அரைச்சிட்டோன்னா சத்தான உரம் தயாராகிரும். நம்ம கடைகளில் தேங்காய் புண்ணாக்கு வாங்கி செடிகளுக்கு பயன்படுத்துவோம். அதை பயன்படுத்துறதுனால நிறைய சத்துக்கள் நம்ம செடிகளுக்கு கிடைக்கும். குறிப்பாக பொட்டாசியம் சத்து ரொம்ப இருக்குது. அதனால் இதை நம்ம உரம் தயாரிக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். அடுத்தாப்பில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற பொருள் கடுகு. ஒரு செடி வளர்ச்சிக்கு தேவையான எல்லாவித சத்துக்களுமே கடுகில் இருக்குது. குறிப்பாக மைக்ரோ நியூட்ரியன்ஸ் அதிக அளவில் இருக்குது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கடுகு புண்ணாக்கு கிடைக்கிறதில்ல. அதனால் நம்ம தாராளமாக இந்த கடுகை நம்ம உரம் தயாரிக்க பயன்படுத்திக்கலாம். விலையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அதிகம்லாம் கிடையாது. அதனால் நம்ம எல்லோருமே கடுகை தாராளமாக பயன்படுத்தலாம். அடுத்தாப்பில் நம்ம எடுத்துருக்கிற பொருள் கெட்டுப்போன வேர்க்கடலை. ஃபங்கஸ் மாதிரி உருவாகி கருப்பு கலரில் மாறிடுச்சு பாருங்கள். இதை வச்சு ஏற்கனவே ஒரு ஃபெர்டிலைசர் தயாரித்து வீடியோ கொடுத்துருக்கேன். நம்ம இந்த மாதிரி பொருட்களை குப்பையில் போடாமல் ஒரு சத்தான உரமாக மாற்றிடலாம். தேங்காயை இந்த மாதிரி நைஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கடுகு போடலாம். ஒரு 3 டீஸ்பூன் அளவு இருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான் இருக்கும். இப்போ இந்த தேங்காயும் போட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம கொர கொரன்னு அரைச்சிக்கிட்டோம். ரொம்ப நைஸாக அரைச்சோன்னா அதிலேருந்து எண்ணெய் பிசுங்கி வெளியே வந்துடும். நம்ம எடுத்துருக்கிறது 3 பொருளுமே எண்ணெய் வர்ற பொருள் தான். கடுகும் எண்ணெய் எடுக்கிற பொருள் தான், தேங்காயும் எண்ணெய் எடுக்கிற பொருள் தான், வேர்க்கடலையும் எண்ணெய் எடுக்கிற பொருள் தான். அதனால் ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம்.
இந்த மாதிரி உரங்கள்லாம் நம்ம நினச்ச உடனே தயாரிச்சிடலாம். இதை மக்க வைக்கணும்னு அவசியம் கிடையாது. எப்போ நினைக்கிறோமோ அப்போ இந்த மாதிரி தயாரித்து செடிகளுக்கு ஈஸியாக கொடுத்துடலாம். ரொம்ப சத்தான ஒரு உரம். இப்போ உள்ள யங்ஸ்டர்ஸ்லாம் அவங்க வளர்க்குற செடிகளை ரொம்ப வேகமாக வளர்க்கணும்னு ஆசைப்படுறாங்க. அதுக்காக அவங்க தினம் லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கலாமான்னு கூட யோசிக்கிறாங்க. லிக்விட் ஃபெர்டிலைசர் வந்து நம்ம அடிக்கடி கொடுக்கவே கூடாது. நம்ம அப்படி கொடுத்தோம்னா மண் டைட்டாகி வேருக்கு ஆக்சிஜனே கிடைக்காம ஆயிரும். லிக்விட் ஃபெர்டிலைசரை வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி, அப்படி இல்லைன்னா 10 நாளைக்கு ஒரு வாட்டி நல்லா புளிக்க வச்ச நிலமையில கொடுக்கணும். அப்போ தான் அது தொட்டியில் நுண்ணுயிர்கள் பெருகும். இப்போ நம்ம தயாரித்த உரத்தை செடிக்கு கொடுத்துடலாம். இதை பூச்செடிகள், காய்கறி செடிகள், பழச்செடிகள் எல்லாத்துக்குமே கொடுக்கலாம். காய்கறி செடிகளுக்கு இப்படி உரத்தை கொடுக்கும்போது நிறைய காய்கள் காய்க்கும். நான் இப்போ ரோஜா செடிக்கு கொடுக்க போகிறேன். எப்போவுமே உரம் கொடுக்கறதுக்கு முன்னாடி மண்ணை நல்லா கிளறிடணும். மண்ணை எந்த அளவுக்கு நல்லா கிளறி லூஸாக வச்சுருக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம செடி வளரும். மண்ணை இந்த மாதிரி கிளறி விடும்போது தான் காற்றோட்ட தன்மை இருக்கும், வேருக்கு ஆக்சிஜன் கிடைக்கும், நம்ம தொட்டியில் நுண்ணுயிர் பெருக்கமும் அதிகமாக இருக்கும். ஒரு செடிக்கு உரம் மட்டும் காரணமாகாது வளர்கிறதுக்கு. இந்த மாதிரி பராமரிப்பு கொடுக்குறோம்ல, இதுவும் ரொம்ப முக்கியம். மண்ணை கிளறி விடுறது, 2 வேளை தண்ணி ஊற்றுறது, அப்புறமா தேவையான அளவு வெயிலில் வைக்கிறது, தொட்டியோட அளவு, இதை பொறுத்து தான் ஒரு செடி நல்லா வளரும். நம்ம இந்த மாதிரி திட உரங்கள் போட்டு நல்லா மண்ணை கிளறி விடும்போது அந்த மண் நல்லா லூஸாக இருக்கும். சில பேர் என்னென்னா திட உரங்கள் அப்படியே சும்மா மண்ணுக்கு மேலே போட்டு விட்டுட்டு போயிடுவாங்க, மண்ணை கிளறி கூட கொடுக்க மாட்டாங்க. அப்படி உரம் கொடுக்குறப்போ அந்த உரத்தினால எந்த பிரயோஜனமும் இருக்காது, மண்ணால் எடுத்துக்கிட முடியாது. நல்லா இந்த மாதிரி கிளறிட்டு போட்டு விடுறப்ப தான் அந்த மண்ணோட அது நல்லா கலந்து செடிகளுக்கு சீக்கிரமாக சேரும். நான் அடிக்கடி ஒவ்வொரு வீடியோவிலும் இதை நான் சொல்லிக்கிட்டு வருவேன். ஏன்னா சில பேர் புதுசாக பார்க்கலாம் நம்ம வீடியோக்களை, அவங்களுக்கு இந்த கிளறதை பற்றிலாம் அவ்வளோவா தெரியாமல் கூட இருக்கலாம், ரொம்ப முக்கியம் இல்லைன்னு கூட நினைக்கலாம். இந்த மண்ணை கிளறது எல்லாமே ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி உரம் கொடுத்து 15 நாளில் நம்மளுக்கு ரிசல்ட் தெரியும். நான் இந்த உரத்தை 10 இன்ச்சு அளவில் உள்ள தொட்டிக்கு கொடுக்குறதுனால 2 டீஸ்பூன் கொடுக்குறேன். நீங்கள் இதை விட பெரிய அளவில் உள்ள தொட்டி க்ரோ பேக்கில் உள்ள செடிகளுக்கு கொடுத்தீங்கன்னா ஒரு கையளவு தாராளமாக கொடுக்கலாம். அப்படி கொடுத்தா தான் அந்த செடிகளுக்கு போதுமானதாக இருக்கும். இந்த மாதிரி திட உரங்களை 2 வாரத்துக்கு ஒரு வாட்டி நீங்கள் கொடுக்கலாம். உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு உரங்கள் தயாரிக்கலாம். எக்ஸாம்பிளுக்கு இந்த ஆரஞ்சு பழத்தோல், மாதுளம் பழத்தோல் அந்த மாதிரிலாம் இருக்குல்ல, எல்லாத்தையுமே காய வச்சு நல்லா பொடி பண்ணி இந்த மாதிரி போடலாம்.
வேப்பலை கிடைச்சாலும் நல்லா அரைச்சி போடலாம். வேப்ப முன்னாக்கு இருந்தாலும் இந்த உரம் கூட சேர்த்து போடலாம். நம்ம இன்றைக்கி தயாரித்த இந்த திட உரமும் அதை செடிக்கு வச்சு காட்டின விதமும் உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.